ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஒரு வாட்டி கரிகாலன் கட்டின கல்லணையை சுற்றி பார்த்தோம். இப்போ பாருங்கள், அந்த டைமில் தண்ணி இல்லை. முக்கம்பூருக்கும் போனோம், கல்லணைக்கும் போனோம். தண்ணி இல்லாமல் ரொம்பவே ட்ரையாக இருந்தது. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா பயங்கர தண்ணிங்க. கொள்ளடம் ஆற்றுல தண்ணி திறந்து விடுறாங்கன்னதுமே நாங்கள் ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக போய் பார்க்கணும், கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் பார்க்கணும். ஏன்னா ரெண்டு மூணு வாட்டி நம்ம போய் பார்த்துருப்போம். ஃபுல்லாகவே வந்து மண் மட்டும்தான் இருக்கும், தண்ணியே இருக்காது.
இது வந்து திருச்சி, திருச்சியில காவேரி ஆறு. காவேரி தானே?
நானும் வந்து இதில் தண்ணி ஓடி ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு பார்த்து.
காவேரி ஆறுல வந்து தண்ணி திறந்து விட்டுருக்காங்க.
சரி இந்த வாட்டி கண்டிப்பாக போகணும்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு.
நீர் கோழி உட்காந்துட்டு இருக்குது நிறையா.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டுக்கே நான் வந்து வர மாதிரி ஆயிடுச்சு.
அப்புறம் செல்லாக்குட்டி
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அம்மா
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐயோ பத ஆடி பதினெட்டுக்கு வந்து நம்ம போவோமானே எனக்கு தெரியல.
அத்தை
எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்து வா திருச்சிக்கு வா, ஆடி பதினெட்டுக்கு தண்ணி திறந்து விடுவாங்க, பார்க்க அழகாக இருக்கும், சாமி கும்பிடலாம் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க.
அகர்டா
என்னால் வந்து சரி போக முடியுமோ முடியாதோன்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் பார்க்கணுன்னு மனசுக்குள்ளே ஒரு ஆசை இருந்தது.
பார்க்க நெய்ய மாதிரி இருக்குல்ல. எனக்கு பார்க்க
சரி ஓகே அப்படின்னு பார்த்தா கடவுள் வந்து ஆசைப்பட்டதை நிறைவே நிறைவேற்றிட்டாரு. நானும் வந்து சூப்பராக வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுறேன். நீங்களும் பாருங்கள் மக்களே. இந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுற முப்பது பேருக்கு ஃப்ரீ சீடு ஃப்ரீ பிளான்ட் கொடுக்குறேன்ட்டு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ எண்டிங்கில் நான் உங்களுக்கு எப்படி ஃப்ரீ பிளான்ட்டு ஃப்ரீ சீட் கொடுக்குறேன்னு நான் சொல்கிறேன். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில தனியாக போனாலே டூருக்கு ஜாலியாக இருக்கும். அது சொந்தக்காரங்க கூட போனோம்னா டபுள் ஜாலியாக இருக்கும். அது மாதிரி தான் எங்கள் வீட்டுக்காரோட அக்கா அக்கா பசங்களும் வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரு என் பிள்ளை எல்லோரும் சேர்ந்து போகும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இந்த தண்ணி பார்க்குறதுக்கே வந்து ஆயிரம் கண்ணு பத்தாதுங்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தது. ஒவ்வொரு இதையுமே நாங்கள் ரசித்தோம். எனக்கு அங்கேருந்து வர்றதுக்கே எனக்கு மனசே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த இடம்லாம் நான் நிஜமாக வந்து சினிமாவில் தான் பார்த்துருக்கேன். இப்படியெல்லாம் வந்து தண்ணி போகிறது அதெல்லாம் வந்து நம்ம அதில் பார்ப்போம். நம்ம நிஜமாக பார்க்கும்போது லைவாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இடத்த விட்டு வர்றதுக்கே எனக்கு மனசு இல்லை. அப்படியே பார்த்துட்டே நின்றுட்டே இருந்தேன். இந்த பக்கமும் வேறு வியூ தெரியும், இந்த பக்கம் வந்து வேறு வியூ தெரியும். சூப்பராக இருந்தது.
ஃப்ரீ பிளான்ட்டு ஃப்ரீ சீடு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து ஃப்ரீ சீடுனாக்கா பத்து ஃப்ரீ சீடு கொடுக்க போகிறேன். அது என்னென்னனாக்கா ரெண்டு வகை கத்திரிக்காய், மரவெண்டை, பச்சை வெண்டை, யானை தந்த வெண்டை, சிகப்பு குட்டரக வெண்டை, சிகப்பு நீள் வெண்டை. கத்திரிக்காயில் வந்து ரெண்டு வ பச்சை கத்திரி, வெள்ளை கத்திரி, அப்படி இல்லைன்னா வெள்ளை கத்திரி ஊதா கத்திரி அப்படி கொடுக்கலான் இருக்கிறேன். லாங் பீன்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை, கண்டங்கத்திரி, மிதுக்கங்காய், அப்புறம் வந்து சொடக்கு தக்காளி, முடக்கத்தான் கீரை விதை, அப்புறம் கோழி இது ஃப்ளவரில் வந்து கோழி கொண்டையும் காஸ்மோஸ் அந்த ஃப்ளவர் சீடும் கொடுக்க போகிறேன். அப்புறம் வந்து இது வந்து சீடு வகை மட்டும், பிளான்ட் வகை வந்து ஒரு நெக்ஸ்ட் வீக்கு அலௌன்ஸ் பண்ணுவேன். இது போன வாட்டி மாதிரி தான் ஃப்ரீ சீடு மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியும். நீங்கள் அதோட கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் ஏற்றுக்கணும். ஃபுல்லாக வந்து ஒரு முப்பது பேருக்கு கொடுக்கலான் இருக்கிறேன். மாதத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி வந்து பிளான்ட்டு விதை இது வந்து நம்ம ரெகுலராகவே பகிரலான் இருக்கோம். உங்களுக்கு வேணும்னாக்கா அப்பப்போ எங்கள் வீடியோ வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா என்னென்ன விதை என்னென்ன பிளான்ட்டு நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோமோ அதை நீங்கள் அப்பப்போ நீங்கள் வாங்கிக்கலாம் கலெக்ட் பண்ணி. நெக்ஸ்ட் வீக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து பிளான்ட் வகை கொடுக்க போகிறேன். அதில் வந்து மெயின் வந்து பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங்கு, அப்புறம் செம்பருத்தி கட்டிங்கு, ரெண்டு வகை செம்பருத்தி கட்டிங்கு, ஹேங்கிங் பிளான்ட்டே ஃபைவ் பிளான்ட்டு எல்லாமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். காஸ்ட்லியான பிளான்ட்டு அதுவுமே வந்து hanging plant five plant, money plant, indoor plant வந்து நிறையாவே வந்து பத்து பிளான்ட்டு இல்லை ப பன்னெண்டு பிளான்ட்டாக போடலான் இருக்கிறேன். அந்த பன்னெண்டு பிளான்ட்டு என்னென்னன்ட்டு நெக்ஸ்ட் வீக்கு உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன்.
அக்கா போஸ் கொடுங்க. ஆ, யாரு எங்க
யார் போனா பாத்தியா? அனு அவ ஓரா பாரு. உன் ஃப்ரெண்ட்ஸோட வந்து வீடியோவே எடுக்கலையா?
எங்க காணோம்? நீங்க எல்லாரும்
இப்படி நில்லுங்க, இப்படி நில்லுங்க, வாங்க எல்லாம் இப்படி நில்லுங்க.
ஆ
இன்னும் ஒண்ணு இருக்கு.
நீங்க அங்க போய் நில்லுங்க அவங்களோட. ஆ
நீ வா.
jump, one two three jump jump.
நீ ஜம்ப் பண்ற உனக்கு நீச்சல் தெரியும். நீ நீச்சல் தெரிஞ்சு ஒண்ணும் பண்ண முடியாது. அது நீங்க போய் அங்க பக்கத்துல
அப்பா ஆறு பறிச்சு ஓடுது தண்ணி, இவ்வளோ ஒரு சத்தத்தோட இல்ல.
எடுத்துட்டு நினைக்கிறேன்.
அப்படியே இது அப்படியே போய் தண்ணி எங்களை எடு. ஓகே மக்களே, இங்கேருந்து போகவே மனசு வரல. இருந்தாலும் என்ன பண்ணுறது, இதே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால நெக்ஸ்ட்டு எங்கெல்லாம் போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேன். பாய்.
இரு. கல்லணை தான் இருக்கு. அவங்க அவங்க ஏமா எடுக்கிற? தண்ணியே தெரியல, வெறும் அவங்க மட்டும் தான் எடுத்துட்டு ஆஃப் பண்ணி.
எனக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.